கலை, நீங்க எப்படி பார்க்கறீங்க? அதாவது வந்து அதிமுகவுடைய வாக்குகள் ஒரு அபாய நிலையை, ஒரு எச்சரிக்கையை கொடுத்துருக்குன்னு எஸ்பிஎல் சொன்னார் ஆரம்பத்திலேயே. நீங்க எப்படி பார்க்கறீங்க?
அது வாக்கு சதவீதம் நிச்சயமாக குறைஞ்சிருக்கு, அதை மறுக்க முடியாது. ஒரு கடும் தோல்வி அவங்க எதிர்நோக்கி இருக்கிறாங்க, அது மறுக்க முடியாது. ஆனால் ஒரு சில விஷயங்களை நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த தேர்தலுக்கு முன்பாக பாஜக கட்டமைக்க விரும்பியது என்ன? போட்டி என்பது எங்களுக்கும் திமுகவுக்கும் தான். போட்டியில் அதிமுக இல்லை, களத்தில் அதிமுக இல்லை. ஓரளவுக்கு திமுகவும் தத்துவார்த்த ரீதியாக எங்களுக்கும் பாஜகவுக்கு தான் போட்டின்னு சொன்னாங்க. களத்தில் அதிமுக இல்லை. இதுதான் அவங்க தோற்றுவிக்க விரும்பிய
இல்ல, அவங்க கட அவங்க இதே இதே ஸ்டுடியோல நிறைய தடவை சொல்லியிருக்கிறாங்கல்ல, களத்துல நாங்க ரெண்டு பேரும் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே.
அது ஒரு கட்டம்.
ம்
தத் நான் சொன்ன தத்துவார்த்த போராட்டத்தில்.
ம்
அப்போ இது எல்லாத்தையும் மீறி இது ஒரு பெர்செப்ஷன். ரெண்டு ரெண்டு நேரேட்டிவ் செட் பண்ணாங்க.
மதியம் நான் நேரம் தரேன். ம்
ஒன்று, இந்த கட்சி அழிஞ்சு போச்சு, பிரிஞ்சு உடஞ்சி சுக்குநூறாக போச்சு, மீண்டு வருவது என்பது இவங்கெல்லாம் சேர்ந்தாதான் முடியும். இது ஒரு பெர்செப்ஷன் உருவாக்க முயற்சி பண்ணாங்க.
ம்
இன்னொன்று வந்து அது களத்தில் இல்லைன்னு சொல்ல ஆரம்பித்தாங்க. திமுகவுக்கும் பாஜக தான் போட்டின்னு பாஜக ஒரு கட்டமைப்பை உருவாக்க முயற்சி பண்ணாங்க. அந்த ரெண்டுமே இதில் உடஞ்சி போச்சு. நான் நிச்சயமாக சொல்ல முடியும், ரெண்டுமே உடஞ்சி போச்சு. அதிமுக இன்றைக்கி அது இருபது சதமோ இருபத்தோரு சதமோ மிக குறைந்த அளவில் வாங்கியிருந்தாலும் கூட அது அவங்களுடைய கேடர் ஸ்ட்ரென்த்து. அவங்க கட்சியை தக்க வச்சுருக்காங்க. நான் சொல்கிறேன், கட்சியை தக்க இன்றைக்கும் ஓபிஎஸ் அவர்கள் கட்சியினுடைய தொண்டர்களை பற்றி ஒரு ஒன்றரை கோடி ஒன்றரை கோடின்னு பேசிகிட்டே இருக்கார். அந்த ஒன்றரை கோடியும் அதிமுகட்ட தான் இருக்காங்க. அது இந்த தேர்தலில் ப்ரூவ் ஆயிருக்கு.
அந்த கேள்விதான். அந்த ஒன்றரை கோடி வாக்காளர்கள் திரும்ப ரெண்டு கோடியா இப்ப மாறிடுச்சுன்னு சொன்னது வரைக்கும் இங்க பேசு பொருளாச்சு தானே.
அவங்க அந்த பேசிக் கேடர் ஸ்ட்ரென்த்து அவங்க கையில் கட்சி அதெல்லாம் வேறு வேறு விஷயம் பேசியிருக்காங்க.
சரி, நான் அதுக்கப்புறம் மாறினதை கூட விட்டுறேன். ஆனால் முன்னாடி பேசுனது என்ன? கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தொன்பது அவங்களாம் எங்க போனாங்க இப்ப?
இல்லை இல்லை, அது பல சமயங்களில் பல கணக்கு சொல்லப்பட்டது. ஆனால் அவங்க இன்றைக்கி இருபது பர்சன்ட்னு வச்சுக்கோங்க குறைஞ்சது. அவங்க நிச்சயமாக பாஜக விட்டு வெளியே வந்த பிறகு கெயின் பண்ணியிருக்காங்க. அவங்க லூஸ் ஆகலை, கெயின் ஆகிருக்காங்க. அதுவும் ஒரு பலவீனமான கூட்டணியில் இருந்துக்கிட்டு பலமான கூட்டணியிலேருந்து வாங்கின வாக்கை விட பாஜகவோட இருந்து வாங்கின வாக்கை விட அவங்க கூடுதலாக வாங்கியிருக்காங்க பலவீனமான கூட்டணியில். அதை நீங்கள் கண்டிப்பாக ரெக்கக்னைஸ் பண்ணணும். இன்னொன்று நான் என்ன சொல்கிறேன், அவங்க மூணாயிரத்துக்கு
இல்ல, எனக்கு இந்த இதுவே வந்து திமுக அதிமுக அப்புறம் தான் பாஜக. இது வரைக்கும் ஹிஸ்டரி வைஸும் சரி, ஓட் ஷேர் வைஸும் சரி, கேடர்ஸ் வைஸும் சரி. ஆனா நீங்களே சொல்லும் பொழுது பலவீனமான கூட்டணியா அதிமுக இருந்துச்சு, பாஜக பலமான கூட்டணின்னு எப்படி சொல்றீங்க?
இருந்துச்சு பலவீனம்ங்கிற நான் என்ன சொல்கிறேன், இல்லை இல்லை நான் என்ன நான் நான் என்ன சொல்கிறேன், பலவீனமான கூட்டணிங்கிறது என்ன சொல்கிறேன்னா, பெரிய அதிக கட்சிகள் அந்த கூட்டணியில் இல்லை, பெரிய கட்சிகள் அந்த கூட்டணியில் இல்லை.
அவங்க தான் பெர்செப்ஷன் உருவாக்கினான்னு சொல்றீங்க, அப்புறம் நீங்களே பலமான கூட்டணின்னு சொல்றீங்க.
அதைத்தான் சொல்கிறேன். அந்த கூட்டணியே பலவீனமானதுன்னு சொல்லலை. அந்த கூட்டணி இருபத்தி மூணு பெர்சன்ட் வாங்கியிருக்கிறாங்க. நான் சொன்னது அந்த அர்த்தத்தில் சொன்னது. அதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன பார்க்கணுன்னா, கடந்த காலத்தில் அதிமுக என்ன வாங்கிச்சு, தோல்வி அடைஞ்சப்ப எவ்வளோ மோசமாக போனாங்க, அதோட ரொம்ப மோசமாக போயிட்டாங்க. ஆறு இடத்துல டெபாசிட் இழந்திருக்கிறாங்க. அந்த ஆறு இடத்தையும் சேர்த்து பதிமூணு இடத்துல மூணாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. ஆனால் மீதி இருக்க இடங்கள்லாம் அவங்க இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இடங்கள்ல இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்காங்கல்ல. அப்போ இரண்டாவது இடத்துல யார் இருக்கா? பாஜக கட்டமைத்த அந்த மாயத்தோற்றம் விளக்கப்பட்டிருக்கிறது, அடித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது. மூன்றாவது இடத்துல பாஜக தான் இருக்குது. இந்த பாஜக ரெண்டாவது இடத்துல இருக்குங்கிற அந்த மாயத்தோற்றத்தை நம்பி சில பேர் இந்த தேர்தலில் நகர்ந்திருக்கலாம் பாஜக நோக்கி. இப்போ அவங்களுக்கு அந்த மாயத்தோற்றம் விலகிடும். அடுத்து நீங்கள் தேர்தல் என்ன என்ன செட் பண்ணுறாங்கன்னா, அவங்க நிச்சயமாக அதிமுக செட் பண்ணது என்னென்னா, இருபத்தாறு தேர்தலில் திமுகவுக்கும் அதிமுகவுக்கு தான் போட்டி. பாஜக களத்தில் இருக்க போகிறதில்ல. இப்போ வாங்கின வாக்குகளையும் வாங்க முடியாது, அவங்களால இருக்க மாட்டாங்க, நிச்சயமாக இருக்க முடியாது, இருக்க இருக்க முடியாது.
அது எப்படி அவங்க களத்துல இருக்க மாட்டாங்கன்னு சொல்றீங்க? அவங்களுக்கு அவங்க எப்படி இருக்காம போவாங்க?
அவங்களுக்கு ஏற்பட்ட அந்த மாய தோற்றத்தில் தான் இந்த சின்ன குறைந்த அளவு வாக்குகளும் கிடைச்சிச்சு. அது அவங்க மூணாவது இடத்துக்கு தள்ளப்பட்டுட்டாங்க. இப்போ இன்னொரு முக்கியமான பெர்செப்ஷன்,
அவங்கள நீங்க அப்படி ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணி அதிமுக வேலை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு தான் லாஸ். ஒடிசாவில் என்ன, நேற்றைக்கு அண்ணாமலையுடைய பிரஸ் மீட்ல என்ன சொன்னாரு? ஒடிசாவில் இருபது வருஷம் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து இன்னைக்கு நாங்க ஆட்சியை பிடிச்சிருக்கிறோம்னு சொன்னார்ல.
கரெக்டு. ஒடிசாவில் அங்கே ஆளுகின்ற ஆட்சிக்கு எதிராக இவங்க தான் இருந்தாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை. இங்கே ஆளுகிற ஆட்சிக்கு எதிராக அதிமுக இருக்குது. இவங்க அந்த இடம் ஸ்பேஸ் காலியாக இல்லை இவங்களுக்கு பிடிக்கிறதுக்கு. அது வளர்ந்து பிடிக்கும், இவங்க வளர முடியாது. இவங்க ஸ்டேல்மேட்டுக்கு வந்தாச்சுங்க, இதுக்கு மேலே அவங்க வளர்கிறதுக்கு எந்த வாய்ப்பும் இல்லை. இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்கிறேன். வரலாற்று ரீதியாக பார்த்து அதிமுக தோற்ற போது இதுக்கு முன்னாடி எவ்வளோ வாக்குகள் வாங்கினாங்க, அதோட குறைவாக வாங்கிட்டாங்க. இது டெபாசிட் இழந்திருக்கிறாங்க பல இடங்களில். மூன்றாம் இடத்துக்கு மூன்றாம் இடத்துக்கு தள்ளப்படுறது என்பது திமுகவும் தள்ளப்பட்டிருக்கு ரெண்டாயிரத்தி பதினாலில். அதை பற்றி அதை பற்றி கூட பேச வேணாம். டெபாசிட் இழந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட விஷயம். இப்போ நீங்கள் என்ன பார்க்கணும்னா,
டெபாசிட் கூட எல்லா கட்சிகள்லயும் இருக்கும். தொடர் தோல்விகள் அதிமுக தொண்டர்களுக்கு ஒரு
தொடர் தோல்விகள், இதை விட அதிகமான தோல்விகள் சந்திச்ச சந்தித்த வரலாறுலாம் தமிழ்நாட்டில் இருக்குங்க.
ஒரு தொய்வை கொடுக்காதா? அப்ப கட்சியுடைய பிரச்சனையை இன்னும் சரி செய்யணும்ன்ற ஒன்று வேணும்ல, அதுதானே இன்னைக்கு மெசேஜா அவர் சொல்லியிருக்கிறாரு.
எங்கள் தொடர் தோல்விகளில் தொடர் தோல்விகளில் பாஜகவுக்கும் ஓபிஎஸ்க்கும் பங்கு இருக்குது. அவங்க கூட இருந்தப்போ தான் அதிகமான தோல்விகள். அதே மாதிரி ரீகெயின் பண்ணாங்க அவங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் ரீகெயின் பண்ணாங்களா இல்லையா? அவங்க பத்தாண்டுகள் அவங்க ஆன்டி இன்கம்பன்சி இருந்துச்சு அவங்க ஆட்சி. அதுக்கு அப்போ கூட அவங்க வந்து கிட்டத்தட்ட மூன்று லட்சம் வாக்கு, மூன்றரை பர்சன்ட் தானே திமுகவோட குறைவாக வாங்கினாங்க. எழுபத்தைந்து தொகுதிகளில் வெற்றி பெற்றாங்கல்ல, அது ஒரு கௌரவமான தோல்வி தானே. அவங்க அவங்க கம்ப்ளீட்டாக வாஷ் அவுட் ஆகலையே. அப்படி நீங்கள் இன்னொரு பெர்செப்ஷன் நான் சொல்ல விரும்புகிறேன், கொஞ்சம் கவனமாக கேளுங்க. இந்த பெர்செப்ஷன் என்னென்னா, இது ரெண்டு கட்சி ரெண்டு கட்ட ரெண்டு அணிகளுக்கான போட்டி இல்லை.
இது நான்கு அணிகளுக்கான போட்டி, நான்கு முனை போட்டி. அதில் இது சீமானும் எமர்ஜாக இருக்கிறார். நான்கு முனைகளுக்கான போட்டி. இதில் ரேஸ் வந்து யாருக்கு இருக்குன்னா, கீன் கண்டெஸ்ட் is India கூட்டணிக்கும் என்டிஏ கூட்டணிக்கு இடையில இருக்குது. பிரதமர் யார் என்று தேர்வு செய்யக்கூடிய ஒரு தேர்தல் இது. இதில் இருந்து அதிமுக விலகி இருக்குது. இந்த கூட்டணியில் இல்லை, அந்த கூட்டணியிலும் இல்லை. அவங்க மேலே மக்களுடைய ஃபோக்கஸ் இந்த தேர்தல் இருப்பதற்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு. அந்த கணக்கு, அந்த கன்சிடரேஷனை நம்ம கொடுக்கணும் அவங்களுக்கு. இது ஒட்டுமொத்தமாக இவ்வளவு அட்வர்ஸ் கண்டிஷன்ஸுக்கு மத்தியில் அவங்க ஸ்கோர் பண்ணது பெட்டர் நான் சொல்கிறேன். நண்பர் மதிவாணன் சொன்னார்,
இன்னைக்கு நீங்க வேல்யூ ஆடடா நீங்க சொல்ற ஒரு விஷயம், இந்த எலெக்ஷனுடைய பிரதானமே மத்தியில வந்து பிரதமரை தேர்ந்தெடுக்கிறதுக்கான ஒரு தேர்தல் அப்படிங்கும் பொழுது அதற்கான முயற்சி அப்படிங்கிற இடத்துல இருந்து நம்ம இப்ப சொல்லிக்கலாம் இது வேல்யூ ஆடடா, இந்த ரெண்டு பக்கமும் ஃபோக்கஸ்ல இல்ல, ஆனாலும் நாங்க வெற்றி பெற்றிருக்கிறோம், இவ்வளவு அதாவது வெற்றிங்கிறது இந்த வாக்கு சதவீதத்தை தக்க வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். பட் எலெக்ஷனோட ப்ரையாரிட்டின்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுதானே பிரைமரி ஃபோக்கஸா இருந்திருக்கணும். அப்படி இருந்திருந்தா இன்னும் வாக்குகள் வாங்கியிருந்திருக்கலாம்ல கூட.
இல்லை இதில் என்ன ப்ரையாரிட்டி இருக்குது அவங்களுக்கு? அவங்க எதை வைக்க முடியும்? ரெண்டு கூட்டணியிலும் இல்லை. அவங்க ரெண்டு கூட்டணிக்கு எதிராக அவங்க சமநிலையில் நிற்கிறாங்க, பேலன்ஸ்டு பொசிஷன் எடுக்கிறாங்க. அப்போ அவங்க மேலே ஃபோக்கஸ் வர்றதுக்கு சான்சஸ் கம்மின்னு என்னுடைய அந்த பெர்செப்ஷனை நான் நீங்கள் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். இன்னொன்று நான் முக்கியமாக சொல்ல விரும்புகிறது என்னென்னா, நண்பர் மதிவாணன் சொன்னார், எல்லாத்தையும் இவங்க திமுக பாஜகவோட இருக்கும்போது எதை சொன்னாலும் ஏ ஏற்றுக்கிட்டாங்கன்னு சொல்லி. அப்படி இல்லைங்க, பல விஷயத்தை எதிர்த்துருக்குறாங்க. இடபிள்யூஎஸ் கோட்டாவை எதிர்த்துருக்குறாங்க. இன்னும் பல விஷயங்கள் வரிசையாக சொல்லலாம். இந்த ஃபுட்டு செக்யூரிட்டி ஆக்டை சொன்னார், உணவு பாதுகாப்பு மசோதாவை ஆதரித்து திமுக, எதிர்த்தது அதிமுக. அது பாஜக ஆட்சியில் கொண்டு வரப்படல, யூபி ஆட்சியில் கொண்டு வரப்பட்டது. என்ஐஏ ஆதரித்தது இவங்க, அது பாஜக ஆட்சியில் கொண்டு வந்தது. இருங்க, நான் பேசிகிட்டு இருக்கேன் நான் பேசிகிட்டு இருக்கேன் நான் முடிச்சிடுறேங்க நான் முடிச்சிடுறேன்.
தர நேர தர நேர தர ரெண்டு பேருக்குமே தரேன். ம் ம் ம்
அதே மாதிரி நீங்கள் வந்து முத்தலாக் தடை சட்டத்தை பாஜக கொண்டு வந்தது அதிமுக எதிர்த்தது இல்லை, அதை நீங்கள் இல்லைன்னு சொல்ல முடியுமா?
அது வந்து நீங்க இதுக்கு முன்னாடி சொன்னீங்க ஃபுட் செக்யூரிட்டி ஆக்ட் யூபிஏ கவர்மெண்ட்ல கொண்டு வந்தாங்க.
புதிய கல்விக் கொள்கையை எதிர்த்தாங்களா இல்லையா? எது
முத்தலாக் சட்டம் மக்களவையில் என்ன பேசினாங்க, மாநிலங்களவையில் என்ன பேசினாங்க?
அதெல்லாம் அந்த கட்சிக்குள்ள அந்த உட்கட்சி பிரச்சனை அன்னைக்கு அதுதான் வெடிச்சிச்சு.
எப்படிங்க கட்சி ஒரு விஷயத்துல ஒரு மசோதாவுல கட்சி
அந்த அதனுடைய ஏங்க அதில் தாங்க அதில் தாங்க சிலர் வெளியேற்றப்பட்டாங்க.
ம் சிலர்லாம் இல்ல, கட்சியுடைய முக்கிய கூட்டணி முக்கிய
அந்த உள்கட்சியில் அந்த பிரச்சனை இரட்டை தலைமை இருந்தபோது ஏங்க
அன்வர் ராஜா இந்த ரெண்டு
தலைவர்கள் ஒருத்தர்
ஒன்று
பேரோட ஸ்டேட்மெண்ட்
அன்வர் ராஜா
உள்ள ஏங்க
என்ன?
வெளியேற்றப்பட்டார்.
இரட்டை இரட்டை அது கட்சியினுடைய நிலைப்பாடு அஸ் அசிட்டிஸ். அது வேற வேறையா. அங்கே ஒரு எம்பி ஒருத்தர் பேசியிருந்தா கூட அவர் வந்து ஓபிஎஸ் பையன், ஓபிஎஸ் வந்து பாஜக ஆதரவு நிலை எடுத்திருந்தார் என்பது வெட்ட வெளிச்சமான விஷயம்.
சரி, இன்ஃபுளுன்ஸ் பண்ணியிருந்தா அன்வர் ராஜா ஏன் நீக்கப்பட்டார்?
ஆனால் அன்வர் ராஜா கடுமையாக எதிர்த்தார்.
அது இன்னொரு விவாதம் சார். சரி, நீங்க அந்த விவாதத்துக்குள்ள போய் நம்ம டைவர்ட் ஆகி போவேனா?
ஏங்க நான் அது அதில் வந்து நான் என்ன சொல்கிறேன், ஒட்டு மொத்தமாக எதிர்த்தாத்தை எடுத்துக்கிற முடியும், ஆதரிச்சை எடுத்துக்க முடியும். நான் முடிச்சிடுறேன், இருங்க, நான் முடிக்கணுங்க.
மதி, நீங்க அவர் வரிசையா குறுக்கிட்டாங்க. ம்
அதே மாதிரி நீங்கள் யூபி ஆட்சியில் நீங்கள் கூட்டணி இருந்தப்ப என்னென்னத்தை ஆதரிச்சிங்க?
சார், நீங்க யூபிஏ ஆட்சி கூட்டணிக்கெல்லாம் போனீங்கன்னா அது இன்னும் நிறைய போகும்.
இல்லை இல்லை, அதெல்லாம் சொல்லணும்ல, அதில் இருந்தாங்கல்ல இவங்க.
ம் நான் அந்த கேள்வியை நான் அப்பவே வச்சுட்டேன்.
புதிய தலைமுறை ஏங்க புதிய ஏங்க நீங்கள் அது எப்படிங்க சரியாக இருக்கும்?
கூட்டணிகள் வச்சுக்கிறதுங்கிறது நான் வச்சுட்டேன். நீங்க இப்ப எல்லாருக்கும் நான் நேரம் கொடு.
நீங்கள் எனக்கு அந்த நேரத்தை கொடுக்கலன்னா சரியாக இருக்காதுங்க. அவர் எல்லாம் என்னென்னத்தை அதிமுக ஆதரிச்சுன்னு பட்டியல் போட்டார்.
அதுதான் சார், நீங்க சொல்ற நீங்க சொல்ல வர போற வாதத்தை தான் நான் அவர்கிட்ட கேள்வியாவே கேட்டேன்.
நான் வந்து என்னென்ன யூபி ஆட்சியில் திமுக என்னென்னத்தை ஆதரித்து நான் பட்டியல் போடுறேன். அதுக்கு
எல்லாருக்கும் நான் அதுக்கான
ஒரே ஒரு
அனுமதிக்க மாட்டேங்கிறீங்க நீங்கள்.
நேரத்தை
குறுக்கீடு, ஒரு குறுக்கீடு
அதை
கொடுக்கணும்ல சார்.
தான் அண்ணன் சேது சொன்னா பதில் தான்.
நீங்கள் அனுமதிக்க மாட்டேங்கிறீங்க.
எல்லாருக்கும் நேரத்தை.